அவர் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து கட்சியை இந்த கரூர் பிரச்சனை வரையிலும் அவருடைய ஸ்பீச்சுங்கிறது ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இருக்குது. திமுக எதிர்ப்பு, திமுக அரசு எதிர்ப்பு, திமுக தலைவர் குடும்ப எதிர்ப்பு, அவ்வளோதான். அவர் வந்து எந்த ஐடியாலஜிக்கல் அப்ரோச்சும் அவர்கிட்ட கிடையாது. அவங்கள கோபப்படுத்தணும், திமுகவுக்கு எதிராக வெறுப்பை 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 வந்து விதைச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த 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 கோபம் தான் அந்த ஒரு அனலாக வந்து மாறி இன்னைக்கு இந்த நிலையில போய் நிற்குது. 41 பேர் இறந்து உயிரிழந்து கிடக்கிற நேரத்தில், அந்த குடும்பம் எல்லாம் துக்கத்தில் துயரத்தில் உறைந்து போய் கிடக்கிற நேரத்தில் அந்த வண்டிக்கு போய் நீங்கள் ஆயுத பூஜை பண்ணுறீங்கன்னா அப்போ என்ன, யார் உங்களுக்கு வழி நடத்துகிறா? விடுதலை சிறுத்தையிலேருந்து நிறைய பேர் போயிடுவாங்க.
அந்த கோபமும் அவங்களுக்கு அடியில எதுவும் இருக்குதா?
No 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 no,
பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க சொல்றோங்கிறது ஒரு வெற்று வார்த்தையா தானே இருக்கும். அப்ப அந்த இடத்துல பாஜகவுக்கும் விசிகாவுக்கும் என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங்கான்னு வராதா?
வெற்று வார்த்தை கிடையாது. அல்ல இல்லை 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 இல்லை, அவங்களுக்கும் இது மாதிரி கரெக்ட். நீங்கள் உங்களுக்கு கொஷின் கரெக்டு. வாலண்டரியாக வந்து அண்ணாமலை தலையீடு செய்கிறாரு, நயினார் நாகேந்திரனை பைபாஸ் பண்ணுறாரு, அவர் தான் தலைவர் மாதிரி வந்து இங்கே ஆக்ட் பண்ணுறாரு. நயினார் நாகேந்திரனை ஒரு டம்மி பீஸ்னு காட்டுறாரு. அவரை சுற்றி இருக்கிறவங்க நிர்மல்குமார் பிஜேபியிலிருந்து வந்தால், IRS படித்தவர் அருண்ராஜ், சி ஆனந்தியே ஆரம்ப காலத்தில் RSSோட நெருக்கமான தொடர்பு இருந்தவராக சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
நான் ஆதவ் அர்ஜுனா உங்களுடைய படிப்பகத்துல வந்துட்டு போனவராச்சே.
ஆதவ் அர்ஜுனா திமுகவில் இருந்தவர் அப்படி சொல்லுங்க.